தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்கள் வைத்தியம் பெற்று வரும் பிரபல்ய வைத்தியசாலைக்கு சென்ற Super Star ரஜினிகாந்தும் அதைத் தொடர்ந்து அவரின் மகள் ஐஸ்வர்யா தனுஷும் நடந்தது என்ன? இதோ உங்களுக்காக. Super Star ரஜினிகாந்திடம் அனைவரும் கேட்கும் ஒரே ஒரு கேள்வி, எப்பொழுது அரசியலுக்கு வருவீர்கள்? அதற்கு Super ஸ்டாரும் தன் ஸ்டைலில்,
கண்ணா, எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய டைமில் கரெக்டாக வருவேன். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. 25 வருஷத்துக்கு முன்னால் எப்படி போனாலும் கபாலி அதே மாதிரி திரும்பி வந்துட்டேன்னு சொல்ல. கோழிக்காரே
என்று பல பஞ்ச் டயலாக்களை சொல்லும் Super Star ரஜினிகாந்த் அவர்கள் இன்று வரை சரியான பதில் கூறவில்லை. அந்த தருணத்தில் இன்றைய தினம் முதல்வர் அம்மா அவர்கள் வைத்தியம் பெற்று வரும் வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் செய்தார். அவரைத் தொடர்ந்து அவரின் மகள் ஐஸ்வர்யா தனுஷும் அங்கே சென்றிருந்தார். இருவரும் முதல்வர் அவர்களின் உடல்நலம் பற்றி விசாரித்துவிட்டு வீடு திரும்பியதாக தகவல் தெரிய வந்திருக்கின்றது. பல பிரபல்யங்களின் விஜயத்தை தொடர்ந்து இவர்களின் விஜயமும் ஒரு நம்பிக்கையை மனதில் விதைத்து வருகின்றது. மேற்கொண்டு தமிழகத்திலும் tamil cinema விலும் என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.